இந்த உலகத்தை கட்டி காப்பது எம்பெருமான் சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவபெருமானுக்கு 2 மனைவி.
சரி.
தலையிலே கங்கை என்ற பெண்ணையும் உடலிலே பாதியாக பார்வதிக்கு கொடுத்திருக்கிறார்.
பார்வதி. சரி.
அப்பா அவரோட பொண்டாட்டி நம்ம போயிட்டு அவரை பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி அதிகமாக சொல்லக்கூடாது.
சரி.
அவர்களை பெருமைப்படுத்தி அண்டம் என்றால் உலகம், உலகத்தை காக்கக்கூடிய சிவபெருமானுக்கு 2 பொண்டாட்டியை தான் அண்டம் காக்க கொண்டைக்காரி 2 அக்கா 2 அக்கா 2 அக்கா.
ஏ எதுக்கும் கை தட்டுங்க. தட்டணுமா இல்லையா? அங்கே படுத்துக்கிட்டு கிடந்துக்கிட்டு கை தட்டுறத.
படுத்துக்கிட்டாச்சும் கேட்கிறாரா இல்லையா?
அப்புறம் யாரு?
பட்டினத்தார் புராணம்
பட்டினத்தார். அந்த புராணம் அது என்னது?
அது ரொம்ப சிரமமான புராணமாச்சே, செலவாகுமே கொஞ்சம்.
சும்மா சொல்லுங்க. பரவாயில்ல சொல்லுங்க. நான் இந்த உள்ள கிடக்கு நான் தரேன். ஆ
அண்ணனை பார்த்தியே அப்பத்தை கேட்டியே ஹே ஹே ஹேனா
அது
அப்படின்னா சிரிக்காதப்பா.
யோ
பட்டினத்தார் புராணம். அன்னைக்கே பட்டினத்தார் 9 கோடி சொத்துக்கு அதிபதி, பெரிய கோடீஸ்வரர்.
ஆமா இழந்துட்டேன்.
எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னே திரிகிறாரு. மயனை வெளிநாட்டுக்கு அனுப்பி பணம் சம்பாதிச்சு சொல்றார்.
சரி
அப்ப மயன் வெளிநாட்டுக்கு போயிட்டு கொண்டு வந்தது சாணி உருண்டைதான்.
சரி.
அந்த சாணி உருண்டைக்குள்ள எல்லாம் நிறையா நவரத்தினம் கொண்டு வர்றான்.
ம்
அதை கொடுத்துட்டு மயன் வரதபாணன் என்ன சொல்றாரு?
ம்
காதற்ற ஊசியும் மாறாது காணும் கறவை வலிக்கே. அப்படின்னா காது அருந்து போன ஊசியை நீ செத்து போயிட்டுனா உனக்கு புண்ணியம் இல்லை அப்படிங்கிறார். இதை உணர்ந்த பட்டினத்தார் சாமியாரா போயிட்டாரு. அவர் ஊருக்குள்ளேயே பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு.
சரி.
பெரிய கோடீஸ்வரர் பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு.
ஆ
இதை பார்த்த அவங்க அக்கா, அதுவும் பெரிய கோடீஸ்வரி தானே, நம்ம தம்பி வீடு வீடுக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்றானே, நமக்கு அசிங்கமாக இருக்கே அப்படின்ட்டு அவங்க தம்பியை கூப்பிட்டு கண்டிக்கிறதுக்காக அந்த ஊரில் இருக்க சின்ன பையனெல்லாம் கூப்பிட்டு அண்ணனை பார்த்தியே, அண்ணனை பார்த்தியா, அண்ணனை பார்த்தியான்னு கேட்குறாங்க.
ஆமா. சரி.
இப்போ இவர் வாராரு, பசிக்குது. அவங்க அக்காட்ட அப்போ கேட்குறார். இப்போ உடனே அவங்க அக்கா என்ன பண்ணுது, தம்பி இப்படி சாமியாரா தெரியுது, நமக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு இந்த அப்பத்தில் விஷத்தை தடவி கொடுக்கிறார். இதை உணர்ந்த பட்டினத்தார் தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் சொல்லி தூக்கி எறிகிறாரு. வீடு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிருச்சு.
சரி.
அதுதான் அண்ணனை பார்த்தியே அப்பத்தை கேட்டே ஹே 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 நானா நெருப்பு பிடிச்சி எறிகிறப்ப பட்டினத்தார் ஹே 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 நா அப்படிங்கிறார். எப்படிப்பா
யோ இதெல்லாம் எங்கேயா உட்காந்து யோசிச்ச?
எவ்வளோ சிரமப்பட்டு படிச்சிருக்கேன்,
அதான் எங்கேயா உட்காந்து யோசிச்ச?
கடுமையான முயற்சி.
முயற்சி சரி. ஏன்னா சபைக்குன்னு வந்துட்டோம்னா சமாளிக்கக்கூடிய தன்மை வேணும்.
அம்மா
எந்த சபைக்கு போனாலும் சமாளிக்கிற தன்மை வேணும். ஆனா நீ ரொம்ப யாரை கண்டாலும் சமாளிச்சிருவ இருக்க.
யார் நான் முத கூட ஒரு வார்த்தை சொன்னேன், ஏன் உச்சி மண்டையில் சொல்லுது, ஒன்றா நான் பார்க்கல இருக்குது, ஒன்றும் கிடைக்குமோ சொல்லுங்கன்னு.
என்னது? ஆமா அதை கேட்டேன். ஏன் அது என்ன புராணம்?
அதுவும் முருகப்பெருமானுடைய ஒரு வரலாறு.
என்ன வரலாறு சொல்லுங்க பாப்போம்.
இப்போ ஏன் உச்சி மண்டையில் சுருங்குது அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு தையில பாத யாத்திரை நடந்து போவோம்.
ம் காவடி எடுத்து போறாங்க. சரி.
அது மாதிரி பார்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம். அப்போ பங்குனி தேரோட்டம் பார்க்கறதுக்காக சில பேர் பாத யாத்திரை போவாங்க.
பங்குனி தேர் ஓட்டம். சரி.
இப்போ இந்த பங்குனி தேர் பார்க்க போகிறவங்க பங்குனி வெயில் பல்ல காட்டி அடிக்குமா.
சரி,
அப்போ மண்டையில் படுறப்ப ஏ உச்சி மண்டையில் சுருங்குது.
அந்த வெயில் வர்றதுனால
வெயில் படுற என் மண்டையில் பட்டு சுருங்குது.
அப்புறம் சொல்றியா
ஒன்று நான் பார்க்கையிலே கிருங்குதுன்னா நீங்கள் வெயிலில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க, ஒரே இருட்டாக இருக்கும், கிருன்னு அடிக்கும்.
திடீர்னு ஒன்றும் தெரியாது.
அது மாதிரி போயிட்டு முருகப்பெருமானை போய் வெயிலில் போயிட்டு போய் பார்க்க போகிறப்ப கிருன்னு சுற்றுமா. அதான் ஒன்று நான் பார்க்கையில கிருங்குது. ஒன்று கடிக்கும் போது சுருங்கும்.
ஏன்
இவ்வளோ வேகாத வெயிலில் பாதயாத்திரை போகிற செருப்பு போட்டு போமா?
இல்லை சும்மா தான் போவான்.
செருப்பு இல்லாமல் சும்மா தான் நடந்து போவோம். அப்போ கால் சூடு ஏறி ஒன்று கடிக்கிறப்ப நீர்க்கடுப்பு வந்துடும், சொருங்குமா ஒன்று கடிக்கும் போது. அதான் என் உச்சி மண்டையில் சுருங்குது, ஒன்று நான் பார்க்கல கிருங்குது, ஒன்று கடிக்குமா சொருங்குது.
எப்பேற்பட்ட புராணம்லாம் படிச்சு வச்சிருக்கையா? நான்லாம் சும்மா தான் போல் இருக்கு, நான்லாம் புராணமே படிக்கலை.
என் படிப்பு முரட்டு படிப்பு. அப்பா என்ன மகன் சொல்ற சரிதானே?
ஏப்பா அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறான், நீங்க சூப்பரா.
ஆ பட்டினத்தார் புராணம் தப்பா சொல்லணும்னா அண்ணனை பார்த்து அப்பத்தை கேட்டு தப்பா சொல்லணும்னா
அர்த்தம் சொல்கிறான்ல. ஆமாம்மா, ஓட்டப்பா வீட்டை சொல்லுங்க கரெக்டாக. வீட்டை தூக்கி போட்டோன்னா
அதான் ஏ ஏ ஏ நான் சொன்னாரா இல்லையா? நாளைக்கு வீட்டில் போய் நினச்சி பாரு.
ஏ அவர் முதவே அங்கே இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
யார் நீங்க?
வீட்டில் வேற போயிட்டு நினைக்கணுமா அதை? நீ எல்லாம் ஒரு புராணம் அப்படி இதெல்லாம் புராணம்னு பேசுற.
ஐயா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. புராணத்தை சரியான கதையை கூட சேர்த்தல.
கதை கரெக்டாக பட்டினத்தார் கதையை சொன்னியா பார்த்தியா?
அப்போ கரெக்டாக சேர்த்தனா இல்லையா?
ஆனா இல்லை, இது வரைக்கும் இந்த கந்த புராணம் சொல்லியிருக்க, 2 புராணம்.
அதுதான் விஷயம். ஆ மனுஷன்
நீ மனுஷனா மிருகமானு கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன்.
அப்படி கேளுங்க.
யார் நீங்க?
அபிஷேக பிரியா சிவா.
அது இம்புட்டு சோறு சாப்பிட்டா ரசத்தில் இப்படி கத்தினீங்கன்னா பின்னால் வலிஞ்சு ஊற்றிரும்.
நான் ரசத்துல சாப்பிட்டோன்னு உனக்கு எப்படியா தெரியும்? நீ எட்டிலே உட்காந்து சாப்பிட்ட
நான் இங்கே இருந்தாலும் ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சிருவேன்.
சித்தராணி.
அம்மா
சரி கேடு. அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
நீங்கள் நாரதர், நான் நம்பணும்.
நானே. ஆமா சரி, சத்தியமா நான் தான் ஐயா. ஏன் இங்கே யாரையா ஜராமகிறோம்?
இவர் நாரதர். அப்போ அது எங்கேயோ மோதி இருக்க மண்டையில் புடைச்சு போயிருக்கு.
எங்கேயா ஜராமகிறோம்? இங்கே சப்தத்தால கட்ட
ஆ நீங்கள் யார் எனக்கு தெரியும்.
யாரு?
நீங்கள் செட்டி நாட்டு சமயக்காரர்.
சமயக்காரரா? யோ சமய
ஊரில் அன்னதானத்துக்கு சமைக்க வந்தவருங்க ஹரிகரண்டி வச்சிருக்கேன்.
நானே அப்படிதான் நினச்சேன்.
ஹரிகரண்டியா? யோ இது என்ன சப்தத்தால கட்டையா?
அது கையில் வச்சிருக்கேன். அது சத்ததான கட்டை இல்லை, அது மோரில் எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடுறது, எலுமிச்சம்பழம் புளிச்ச கட்டை.
அப்புறம் யோ அது இல்லையா, இது மகது யாழ் என்ற பெயர் ஐயா, இசை மீட்டும் கருவி.
நீ ஏன் மதனியால் வச்சிருக்கியா?
மதனியா இல்லையா?
அண்ணங்கார சண்டை வர மாட்டானா?
கொழுந்தியால கூட வச்சுக்கலாம்.
மதனியா இல்லையா, மகதியாழ்.
மகதியா
மகதையாழ் இசை மீட்டும் கருவி.
நீங்க தான் நாரதரா?
ஆமா சத்தியமா நான் தான்.
சாமி மானம் கட்டவன், நான் மானம் கட்டவன்.
ஏய் அப்படி பிரிச்சு பேசியா?
சாமி முட்டா பையன், சாமி நான் முட்டா பையன்,
ஏய் தமிழை வந்து சேர்த்து சேர்த்து பேசாதய்யா. எங்க பிரிக்கணுமா இங்க பிரிக்கணும், எங்க சேர்க்கணுமா இங்க சேர்க்கணும்.
சாமி பொறுக்கி பையன்,
ஏய் மறுபடியும்
சாமி நான் பொறுக்கி பையன்.
அப்படி சொல்லியா? அது நான் எல்லாருக்குமே தெரியும்.
சாமி லூசு பையன், சாமி நான் லூசு பையன்,
ஏய் அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி பிரிச்சு பேசியா நீ வாட்டுக்கு என்ன சொல்ற மாதிரியே இருக்கு.
சாமி ஒரு கேளா போனா
ஏய் அட மூணா பூனா.
தப்பா சொல்ல, சாமி நான் கேட்டு புரிந்து கொள்பவன்.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? மூணா பூனானாக்கா இங்க முக்கிய புள்ளி யாரு?
நான் தான்
அதனாலதான் முக்கிய புள்ளியை பண்ண. ம்
தெரியல, கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் சரி.
எங்கள் அப்பத்தா சொன்னாங்க, நாரதர் ரொம்ப நல்ல மனுஷன். இந்த நாரதர் எங்கேயோ உண்டை காலை வச்சாலும் அந்த குடும்பம் குட்டிச்சவரா போயிடும்.
ஓ நான் எங்கே கொண்டு போயிட்டு காலை வச்சு எந்த குடும்பையா கட்டு போனுச்சு?
ஞானக்கனியை கொண்டே கொடுத்த ஒரு போட்டி, உலகத்தை யார் முதல் முதல் சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த கனி என்று.
ஆ ஆமா,
அந்த கனிக்காக விநாயகப் பெருமான்,
தன்னுடைய அன்னையும் தந்தையும் வளம் வந்து கனியை பெற்று சென்றார்.
முருகப்பெருமான்,
அவர் மயிலில் ஏறி உலகத்தை சுத்த ஆரம்பிச்சிட்டார்.
முதல்ல முருகப்பெருமான் எதில் போனாரு?
மயில்ல
மயில்ல. பழனி மலையில முருகப்பெருமான் என்ன கோலத்தோட இருக்கிறான்?
ஆண்டி கோலம், கோவணம் கட்டி கையிலே தண்டு தாங்கி நிற்கிறார்.
ஆண்டி கோலம்னா கோவணம்.
ஆ
அப்ப முருகப்பெருமானை விட்டுருங்க, பொதுப்படையா நான் கேட்கிறேன்.
ஆ சரி கேளுங்க.
இப்ப கோவணம்ங்கிறது நம்ம எல்லாரும் பயன்படுத்துகிற ஒண்ணு.
ஆ
இந்த கோவணம், கோவணத்துக்கு சுத்தமான தமிழ் பேர் என்ன?
கோவணம் தாயா.
இவர் தெரியலப்பா,
யோ கோவணம்ங்கிறது வந்து தமிழ் வார்த்தை தானே, அதான் உண்மையான பேர் ஏதாயா?
நீங்க கட்டுவீங்களா இல்லையா?
யாரு?
கோவணத்துக்கு தமிழ் பேர் தெரியுமா தெரியாதா?
யோ நான் சொல்லிட்டேங்கிற அப்புறம் தெரியுமா தெரியாதா?
இது தெரியாம எதுக்கு ஐயா கட்டையை முடிச்சுட்டு வந்தா?
யோ அதாயா உண்மை. சரி இரு, உன் வழிக்கு வர்றேன்.
உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல.
சரி எனக்கு தெரியல.
கோவணத்துக்கு சுத்தமான தமிழ் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
தண்டு தாங்கி.
யாரு தண்ட?
அவர் தண்டை தாங்கி, நம்ம தண்டை தாங்கிட்டு இருக்கிறதுனால
நீ எல்லாம் ஒரு மனுஷன் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரினா.
அப்ப குண்டு தாங்கின்னு வச்சுக்கோங்க.
ஏ அது என்ன குண்டு?
பிடிக்கல, குண்டை தாங்கி விடுறப்ப
அது என்ன குண்டு? இந்த தண்டு இந்த தண்டு இந்த குண்டு எங்க இருக்கு?
என்ன இருக்கிற இடத்துல தான் இருக்கும். அது இல்லைன்னா ஆம்பளையே கிடையாது.
இல்லை.
முருகப்பெருமான் அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு மாடு மேய்க்கும் திருவிழா மாதிரி கேட்டாரு.
ம் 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 ஆ
அது எந்த இடத்துல
அப்படி கேட்குறீங்களா? அது என்ன தெரிகிற மாதிரி சொல்லவா?
கேட்டேன்னா எந்த ஊரு எந்த இடம் எந்த இடம்
அதான் யார் தெரிகிற மாதிரி சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. அழகர் கோவில் தெரியுமா?
தெரியுமே?
அழகர் கோவிலுக்கு மேலே நடந்து,
எங்க அண்ணன் தம்பிலாம், எங்க அண்ணன் நிறைய அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க.
அழகர் கோவிலில் நடந்து நடந்து போகிறப்ப ஒரு அந்த இடம் தான் அழகர் கோவில் தான் அது.
எது எது எது
ஆ அழகர் கோவிலியா? எதுனா அந்த அவர் நின்னது கேட்டது.
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
அப்புறம் என்ன?
பாப்பா அழகர் கோயிலா? அவர் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு அவ்வை பாட்டு மாடு மேய்க்கிற திருவிழான்னு கேட்டாரு.
ஆமா.
எந்த இடத்துல?
ஆ
நவா மரத்து மேல இருந்து.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நவா மரத்து மேல. சரி,
என்ன படிச்சிருக்கீங்க? சரி, அதை விடுங்க. ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது 3 முடிச்சு போடுறோம்.
ஆமா,
எதுக்கு 3 முடிச்சு போடுறோம்?
ஒன்று, இதுக்கு நிறைய பதில் இருக்கு, தெரிஞ்ச மாதிரி சொல்றேன்.
ஏன் 5 முடிச்சு போடலாம், இல்லை ஒரு 10 முடிச்சு போடலாம், இல்லை ஒரு முடிச்சு போடலாம். ஏன் 3 முடிச்சு
குறிப்பிட்டு அப்படி கேட்குறீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சொல்றேன். ஒன்று புகுந்த வீட்டுக்காக, இரண்டாவது புகுந்த வீட்டுக்காக, இரண்டாவது தன்னுடைய கணவனுக்காக. இது உண்டு. ஆக பிள்ளை பாக்கியம் வரணும் அப்படிங்கிறதும் இதுக்கு நிறையா பதில் இருக்கு. நான் சும்மா வெளிப்படையாக சொல்றேன், சும்மா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி.
சொல்லுங்க வெளிப்படையா.
அதான் சொல்லிட்டேனே, அதான் சொல்லிட்டேனே.
நான் தான் மாணவரே சொல்லுங்க. என்ன புகுந்த வீடு பிறந்த வீடு
புகுந்த வீடு, பிறந்த வீடு, புருஷன்.
இதுக்கு இல்லைப்பா காரணம். 3 முடிச்சு ஏன் போடுறது தெரியுமா?
எதுக்கு
முத முடிச்சு போனோன்னா மாமியால கொன்று போடு. ரெண்டாவது முடிச்சு நாத்தனால வீட்டு பக்கம் வர விடாத, இருக்கிறத அள்ளிட்டு போயிடுவா. மூணாவது முடிச்சு அண்ணன் தம்பியை ஒன்று சேர விடாத. இதுதான் 3 முடிச்சு காரணம். இதுதான்.
இந்த புராணமெல்லாம் எங்கே, இந்த புத்தகமெல்லாம் எங்கே வாங்கி படிச்ச?
இதெல்லாம் கடுமையான புத்தகம், கிடைக்காது. இல்லைப்பா பையில வச்சுக்கிறேன், இல்லைப்பா பிட்டடிச்சு போடாதீங்க.
வேற எதுவும் கேட்குறியா?
கேட்குறேன்.
கேளு.
திருமணமான ஒரு பெண் காலையில் எந்திரிச்சோன்னு என்ன செய்யணும்?
காலையில் முதல்ல எந்திரிச்ச உடனே எல்லாருமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல்ல உள்ளங்கையை பார்க்கணும்.
ஆமாம், பார்க்கணும்.
உள்ளங்கையை முதல்ல பார்க்கணும். அதன் பிறகு பெண்ணு, திருமணமான பெண்ணு என்ன பண்ணணும்னா தன்னுடைய மாங்கல்யத்தை எடுத்து ஒத்திக்கிறணும். அடுத்து புருஷனோட காலை தொட்டு கும்பிடணும். ஏய், என்னையா நான் எதை பேசினாலும் நக்கல் பண்ற?
எப்ப புருஷன் காலை தொட்டு கூப்பிடுவாங்க, போயாக்கிட்டு காலைல எந்திரிச்சோன்னா புருஷனுக்கு ஒரு உதவி தள்ளி படுற தண்ணியை போட்டு யாரும் சிரிக்கிறத மாதிரி பொழந்து படுத்துக்கிறேன்.
எப்ப? ஆமா, அதாயா உண்மை.
தாலி எங்கன்னு கேட்டோம்னா நைட்டு குத்துச்சு கலட்டி ஆணியில் ஓட்டிக்க சொல்லுதுங்க. ஆணி புருஷனா அவன் புருஷனா தெரியல பேசுறீங்க நீங்க.
ஓ, நீ என்ன
இன்னைக்கு உலகத்துல தான் நடக்குது.
இதாயா முறை?
புருஷனுக்கு எப்போ மரியாதை கிடைக்கும்?
எங்க
லோன்காரன் லோன் கொடுக்க வர்றப்பதான் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறதுக்கு.
எப்படி யாரு லோடு வாங்குறது?
இந்த லோன்காரனால பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை. என் ஊர் கட்டுறது நம்ம தானே, எவ்வளோ பெரிய பிரச்சனை. எங்கள் வீட்டில் ஒருத்தர் பேண்ட் சட்டை போட்டு வந்தாயா, அவன் பின்னால் 10 பொம்பளை போகுது.
எதுக்கு?
ஐயா எனக்கு 10,000, எனக்கு 20,000, என் புருஷன் தானே நாடத்துக்கு போகிறேன்னு என் பொண்டாட்டி கிளம்பிட்டான்.
அப்ப அவன் யாரு?
அவன் கடைசிக்கு லோன் கொடுக்க வந்தவன் இல்லை, அவன் லோன் கொடுக்க வந்தவன் இல்லை, ஊரில் கரண்ட் பில்லு கணக்கெடுக்க வந்திருக்கான். பேண்ட் சட்டை போட்டு எவ்வளோ வரக்கூடாதா ஊருக்குள்ள?
அப்ப பேடு சட்டை போட்டாலே போச்சு.
அவன் பின்னாட 100 பொம்பளை போகுதுயா. நானும் பேண்ட் சட்டை போகிறேன், என்ன நாய் தான் பின்னால் துரத்திட்டு வருது. அதுக்கு அந்த அவுச்சாரி போனாலும் மோராஜி வேணும் பயல. அந்த கதை தான்.
சரி இருக்கட்டும், உங்க பேரு?
என் பேர் தானே சுப்பு சுல்தான் சூசை.
என்னடா அது சுப்பு? சுப்புங்கிறது யாரு?
எங்கள் தாத்தா யாரு? முனுசாமி நாயக்கர்.
எங்க அப்பா யாரு?
யாரு?
வெங்கட்ராம ஐயர்.
என்னங்கடா எல்லாம்?
எங்க அம்மா யாரு?
யாரு?
லூர்து மேரி.
என்னங்கடா எல்லாம் ஒரே கலப்படமா இருக்கு.
எங்க என்ன கோத்திரம் நாங்க?
என்ன கோத்திரம்?
பலதரப்பட்ட கோத்திரம்,
பலகாரமா?
பலா கோத்திரம், பல ஜாதி கோத்திரம்.
பல கோத்திரம். உன் பேர் என்ன சொன்ன? சுப்பு சுல்தான் சுல்தையா சூசை.
சூசை சூசை.
சுப்புனாக்க இந்து, சுல்தான்னாக்க முஸ்லீமு, சூசைனா கிறிஸ்துவர்
ஆமா, கிறிஸ்துவர். எம்மதமும் சம்மதம்.
அப்படிங்கிறியா? நான் இதை ஏற்றுக்கிறேன். எம்மதமும் சம்மதம் தான்.
சம்மதம்,
ஆமாம், யாது முறை யாவரும் கேள்வி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
இதை நான் ஏற்றுக்கிறேன். நீ வீரத்தேவன் சொல்லாமல் இந்த மாதிரி சொன்னிய, அதையே நான் ஏற்றுக்கிறேன். இது பெருமை தான். இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஊருக்கு சொல்லணும்.
ஆமா
ஆமாம், கண்டிப்பாக. சரி, உங்கள் பேர் வீரத்தேவனா?
ஆமா.
அப்பா வேறு,
எங்க அப்பா பேர் நம்பித்திரைவன், நங்கை மோகினி.
அம்மா வேறு. எதற்காக வந்திருக்கியா?
காவலுக்கு.
என்ன காவல்?
என் தங்கை வள்ளியும் எனது காதலியும் உள்ளே திணைக்காவல்.
இது என்னது?
இது மயானா
அதான் உங்க அப்பாவோட சமாதியா?
இல்ல? எங்க அப்பா உயிரோட இருக்காருங்க. இது எங்கள்கிட்ட மனத்திலேருந்து பக்கத்தில் போனோம்னா சுடுகாடு.
ஆமா, காட்டுக்குள்ள தானே.
யாராச்சும் எக்கு தப்பா பேசினா தூக்கிட்டு எரிச்சு விடுவேன். அது வந்து இது பலிபீடம். யார் தப்பு செஞ்சாங்க கொண்டு போய் தலையை கொண்டு வச்சு தலையை வெட்டி எடுத்துடுறது.
அந்த இடம் தான். அல்ல இது
இது நாங்கள் நீச்சல் குளம். ஆமா,
அதாவது அந்த மயானத்துல வந்து எரிச்சு புட்டு இங்க வந்து குளிக்கிறதா?
குளிக்கிறது அதான் நீச்சல் குளம்.
அங்க எரிச்சு புட்டு இங்க வந்து குளிக்கிறது.
ஆமா,
சரி இருக்கட்டும். உங்க தங்கச்சி பார்க்கலாமா இல்ல?
பாத்தியலா எங்க வளத்துல பூரா நூலாம்படம் அடிச்சு கிடக்கு, புகை மூட்டமா தெரியுது.
என்ன என்னையா அங்கிருந்து பார்த்தோம்னா அங்கிட்டு எல்லாம் தெரியுதுயா. சரி இருக்கட்டும்.
என்ன சிரிக்கிறிய? ஆமா காதலி. நான் எந்த பிள்ளையை காதலிச்சாலும் அது உனக்கு மர்ம கோலம் வேணும், மருமக வேணும்.
பட்டுக்கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். தென்றல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு பாடுதமா. பட்டுக்கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். கற்பனை கொஞ்சிடும் தாவணி சந்தங்களே, அடடா எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் மாலைனா.
கற்பனை கொஞ்சிடும் தாவணி சந்தங்களே அடடா எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் மழை நாள் ஆசை தீயே மூட்டாதே மோகப்பூவே தூண்டாதே மங்கையந்தன் நெஞ்சத்திலே உங்கள் கைகள் தொடரலாம் ஆனந்தமே. பட்டு கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். நீல நதிக்கரை ஓரத்தில் நின்றிருந்தே ஒரு நாள் எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் சில நாள். நீல நதிக்கரை ஓரத்தில் நின்றிருந்தே ஒரு நாள் எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் சில நாள். நானே உந்தன் புது நூலாடை, இங்கு மேலாடை, மங்கையந்தன் நெஞ்சத்திலே உங்கள் கைகள் தொடரலாம் ஆனந்தமே. பட்டு கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். தென்றல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு ஆடுதம்மா. பட்டு கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். ஏ அப்பா, இடத்தை பிடிக்க கஷ்டமால இருக்குது. தௌசண்ட்ல போகுது. பரவாயில்ல. எதற்காக என்னை அழைத்தாயடா?
நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்காங்க, அழைத்தேனடி.
நாரத மாமாவா
இப்படி வாயை திறந்துனா ஒரு கட்டையை வாயில வச்சு குத்திடுவார்.
நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும்.
ஓஹோ, உனக்கு வாயில வச்சு குத்துனா பிடிக்குமோ?
வாயில குத்துறதா?
கையால் ஆகாதவன் கட்டையால் தானே செய்வான்.
அப்ப சாமியார கையாளாகாதான் இருக்கிறிய.
வரட்டும் சுவாமி.
வரட்டுனைக்கு
சுவாமியை பார்த்தவுடன் எனக்கு நோக்கம் கிளம்பி விட்டதே. அடிக்கிது குளிரு, துடிக்கிது தளிரு, முல்லை பூங்கொடி
ரொம்ப சோரி ரொம்ப சோரி, கம்பை தேடுது.
கொம்பை போல உன் அன்பை தேடுது. வா நாரதர் சுவாமி நல்லா செஞ்சுட்டு போனி. அஜித் குமார் சாமி என்ன ஆச்சு புட்டு போனி. அடிக்குது குளிரு பத்தாது. சுவாமி, உங்கள் மேல் எனக்கு வெகு நாட்களாக நோக்கம் இயக்கம். இதை யாரிடத்திலும் நான் சொல்லாமல் மூடி மூடி வைத்திருந்தேன். இன்று அதை ஓப்பனாக வாஹா வாஹா வா வா சாமியாரே வா நெஞ்ச புடி அவன் குஞ்சக்கடி.
ஏன் திறந்து வைக்க வேண்டியதானே?
ஐயா கையை பத்தாது,
என்ன உச்சரித்தேன்?
சரி
வா வா சாமியாரே வா நெஞ்ச புடி அவன் குஞ்சக்கடி. ஓ இஷ்டப்படி என்ன கட்டி புடி அட நீயாச்சி நான் ஆச்சி. அரரர வா வா வா.
ஏமா இவரு உங்களுக்கு என்ன வேணும்?
ஏற்கனவே கடிச்சாச்சு.
புருஷன் பேருக்கு இருமிட்டு இருக்கான்.
டைவர்ஸ் பண்ணிட்டேன். நான் சரிப்பட்டு வர மாட்டேன். இந்த போச்சு வரத்தை வாங்கி கொடுங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீர்கள்.
வாங்க பெண்மக்களே விட.
முதவே சொன்னேன், நீ சாப்பிட்ட முழு ரசத்துல தின்னுட்டு கழிச்சு விட்டுறாத மேடையிலன்னு.
சரி
சுவாமி, பேம்பஸ் போட்டிருக்கீங்களா?
என்னையா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மானத்தை வாங்குறீங்க?
யாரு உங்க அம்மாவா?
யாரு? மாமியாரு.
மருமக
மாமியாரு.
சாமி.
அத்தை மகளே
நானா?
எசப்புச்சியிலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அதுவும் நானா?
அத்தை மகளே எசப்புச்சியிலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து சேவந்தாது போல உன் முகமும் ஜோலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி.
என்ன சாமி புழு குறையுதா?
உன் கண்ணில் ஓர பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரணி ஓ மாமெண்டி. அத்தை மகளே செப்புச்சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே.
ஆச்சு போட்டேன்.
யாருக்கியா பாடிக்கிட்டு இருக்க? ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்தே, ஆடி எனக்காக காத்திருந்தே.
மூச்சு முட்டு மூச்சு முட்டு.
கம்மக்கர ஓரத்தில கண்மணி நீயும் வந்து
பாடு சேர்த்துச்சு.
கட்டினியும் அணைச்சுக்கிட்டே ஆடி கட்டினியும் அணைச்சுக்கிட்டே நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் மாமே நடப்பு பல வருஷம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் மாமே நடப்பு பல வருஷம். என் அத்தை மகளே என் செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னந்தோலையே.
வீடியோ வீடியோ ஓடுது.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணால் பார்த்தத இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூசை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியும் அடி, ஆடி சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமனான பல வருஷம்.
திங்கிற சோதர மண்ணாளி போறானா? ஏ நீ என்னமோ மேலோகத்துல வந்து பொம்பளை கட்ட மாதிரியும் இருப்பா.
உன்னால செய்ய முடியல, அவர்னால செய்கிறாரு விடுறா.
இவர் மேலோகத்துலேருந்து வந்து பொம்பளை கட்ட மாதிரி நான் பொம்பளை உள்ள விட்ட மாதிரி வாய் வச்ச நிலைமை புரோக்கர்.
யோ நீ தான் செவனன்னு கிடக்குற, யோ நீ தான் செவனன்னு கிடக்குறியாமியா?
அண்ணா
அது ஏக்கத்தில் இருக்கும் போல இந்த பையன் ஒன்றும் செய்ய
நீ இருப்பா. நீ பார்க்குற இந்த வேலைக்கு அந்த ஆள் இங்கேருந்து இந்த வெறியோட மேலோகத்துக்கு போய் இருக்க பொம்பளை பூரா ரேப் பண்ண போறாப்புல.
ஏய்
நான் தான் இருக்கேன்ல.
ரொம்ப உருவசி எல்லாம்.
நீங்க செய்யுங்க சாமி, நான் இருக்கிறேன்.
உங்க தலைவியை பார்க்கலாமா?
தலைவி வேணுமா?
தலைவியை பார்க்கலாமான்னு
என்ன இது ஆச்சரியம்? என்னை விட இன்னொரு பெண்மணி வேணுமா தாங்களுக்கு?
பாக்குறது
பார்க்க மத்தபடி எல்லாம்.
இல்ல இல்ல
பார்க்க மட்டும்தான். தங்கச்சி தங்கச்சி
உன்னைய மாதிரி உன்னைய மாதிரியா பாத்துக்கிட்டே உட்காந்துரு.
என் நிலைமையை பார்த்தியா?
ஆனா மண்ண மாதிரி வீசுறியா?
இப்படிப்பட்ட கோயிலெல்லாம் நான் போய் பூஜை பண்ணேன்.
சுவாமி சுவாமி சற்று வாருங்கள். ஒரு மணி நேரமாக பாடினீர்கள், காதுக்கு இனிமையாக இருந்தது. பாவம் நான் வறண்டிருக்கும், தொண்டை வறண்டிருக்கும், டீ இல்லை என்று வேறு கூறிவிட்டார்கள்.
அது மட்டும் இல்லப்பா, பசிக்குதுமா.
கொஞ்சம் பால் சாப்பிடுறீங்களா?
அம்போ
அண்ணே, பெரிய பெரிய கோயிலெல்லாம் போய் நான் பூஜை பண்ணேன்.
பண்ணி என்ன பண்ண?
அப்பேற்பட்ட சாமி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. நான் போகாத கோயில் இல்லை. ஆமா தங்கச்சி,
நீ வேடிக்கை தான் பார்க்க முடியும். மோ
கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே.
இளமைராகம் இதுவே இதுவே மிக இனிமையே, உதயமானதே புதிய கோலமே, விழிகள் யாவிலும் வர்ணஜாலமே, நான் நினைத்த திருநாள் ஒரு நாள் இதுதானே. கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே. நூறு வண்ணங்களில் சிரிக்கும் பனி தூவும் புஷ்பங்களே, ஆசை எண்ணங்களில் மிதக்கும் அடியேனை வாழ்த்துங்களே. வானவெளியில் வலம் வரும் பறவை நானும் போல் எனக்கு என்ன கவலை. காற்று என் பக்கம் வீசும்போது, காலம் என் பெயரை பேசும்போது, வாழ்வு எனக்கு வாசல் வருது, நேரம் இதுவாக யாவும் சுகமாக.
போது கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே.
இனி வசந்தமே
இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே, உதயமானதே புதிய கோலமே, விழிகள் யாவிலும் வர்ணஜாலமே, நான் நினைத்த திருநாள் ஒரு நாள் இதானே.
இனிமையே.
அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
தங்கச்சி
என்னண்ணே? என்ன
நம்மிடத்தில்
என்னாச்சு?
இப்பதான் அம்மா அம்மா இப்பதான் எனக்கு தெரியுது. இப்பதான் சாமியார்ல சவள புள்ளன்னு.
ஏண்டி செல்ல அழுகுற?
அம்மா பசிக்குது.
நீ என்ன முழுக்க முழுக்க குடிப்பியாட்டு இருக்க? இறங்கி தொலை.
இது எப்படி வேணாலும் குடிக்கும்.
யாருன்னே
சாமி சவள புள்ள.
முடியல சாமி, அடியவள் வணங்குகிறேன்.
நிலைமை பாத்தியாப்பா?
ஒன்றும் கேட்கலையம்மா.
இது மாதிரி நான் பார்த்ததில்லை சாமி. நகைச்சுவை நடிகைனா அந்நியர் விஜய் அவர்கள் தான்.
ஆனா
உண்மையை சொல்கிறேன், மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதில்ல. ஒரு சில பிள்ளைய அதுக்கு தான் கதாநாயகி மாதிரி நிற்கிதுங்க. நான் டான்ஸ் ஆகிடுறேன் ஒரு சில நேரம். என்ன பண்ணுற நிலைமை அப்படி இருக்குது. சிறுமியால் பாதம் போட்டு வணங்குகிறேன். நல்லாசைகள் பல கூற வேண்டும். தலைவா தம புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குலக்குருவே, அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி உனக்கே சென்னை சுரம் காணு ஈரல் ஆழ யாரு வேடி யார் வெல்வார் ஈரேழு உலகிலுமே. தலைவா
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
உருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, அரைகடை இழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் அடித்து மலையின் மமதியை அழித்து.